ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்குமே வணக்கம். இது கொஞ்சம் முக்கியமான பதிவு மாதிரி தான் உங்களுக்கு. என்ன சொல்கிறது, வீட்டில் நிறையா மரங்கள் இருக்கும். அந்த மரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்றுக்கு இப்போ வரப்போகிற புயல் காற்றுக்கு சீக்கிரமாக கீழே விழுந்துடும். ஏன்னா நல்லா காற்று அடிச்சு அப்படின்னா வேரோட பிடிங்கிட்டு போயிடும். போன முறை வந்துட்டு எங்கள் வீட்டில் இருந்த 2 மாமரம், ஒரு கொய்யா மரம், ஒரு தென்னை மரம், இதெல்லாம் சாய்ச்சிட்டு போயிடுச்சு. ஆனால் போன முறை வந்துட்டு சரியாக நாங்கள் எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. அந்த முறை வந்துட்டு என்ன பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா எல்லா இலையும் கழிச்சு விட்டோம். அதாவது சின்ன சின்ன தாவுகள் காற்று உள்ளே பூந்து குத்து தூக்குச்சு அப்படின்னா அந்த கேப்பில் வந்துட்டு காற்று உள்ளே போய் வெளில போயிடும். அப்படிங்கிறனால வந்துட்டு சுத்தமாக கழிச்சு விட்டோம். இதனால் வந்துட்டு காற்று குத்துனாலும் சரி, சொல்லிட்டு சொல்லிட்டு அடித்தாலும் சரி, காற்று மரத்துக்குள்ளே உள்ளே பூந்து வெளில வந்துடும். அதனால் வந்துட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி எல்லாத்தையும் வெட்டி விட்டோம். நீங்களும் வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்க மரங்களை இப்படி வெட்டி சாய்ச்சி விட்டீங்க அப்படின்னா, கொஞ்சம் கேப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு எவ்வளோ சூறாவளி காற்று அடித்தாலும் சரி, நல்லா ஓங்கி காற்று அடித்தாலும் சரி, மரம் கீழே விழுகாது, மரமும் சாயாது, எந்த பிரச்சனையும் வராது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த தென்னை மரம் இருக்குது பார்த்தீங்களா, தென்னை மரத்தில் வந்துட்டு நீங்கள் அந்த கிளையை வந்துட்டு சுத்தமாக வெட்டணும்னு அவசியம் கிடையாது. மேலாடி இருக்க அந்த தூரை மட்டும், அந்த மேலாடி இருக்க அந்த கொழுந்தத்தை மட்டும் வெட்டி விட்டிங்கன்னா போதும். ஏன்னா நுனியது வந்து தான் சாஞ்சு சாஞ்சு அடித்து அந்த தோகை சாஞ்சு சாஞ்சு அந்த மட்டை சாயும் போது தான் வந்துட்டு மரமே சேக்காகும். ஆனால் அந்த நுனியதை மட்டும் வெட்டிட்டோம் அப்படின்னோம்னா, அதை மட்டும் கழிச்சு விட்டோம் அப்படின்னோம்னா மரம் வந்துட்டு அவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டு சாயாது. அதனால் அந்த முயற்சியும் பண்ணி அதையும் நாங்கள் வெட்டி வச்சிருக்கோம். அதே மாதிரி நீங்களும் பண்ணுங்கள். அதே மாதிரி வாழை மரம் இருக்குது அப்படின்னா வாழை மரமும் அந்த முழு இலையும் வெட்ட தேவையில்ல, முழு தொகையும் வெட்ட தேவையில்ல. லைட்டாக மட்டும் அந்த இலையை மட்டும் பாதி பாதி மட்டும் வெட்டி விட்டீங்க அப்படின்னா மரமும் எந்த சேதமும் ஆகாது, காற்றடிச்சினாலும் எந்த சேதமும் ஆகாது. பிஞ்சு வைக்கிது அப்படின்னா அது வாட்டில் பிஞ்சு வைக்கும், எந்த தொந்தரவும் இருக்காது. இது மாதிரி பண்ணிவிட்டோம் அப்படின்னா மரம் சாயாமல் நம்ம பார்த்துக்கலாம். சரி ரைட், இதை சொல்லுவோமே, சொன்னால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத அதை ட்ரை பண்ணி சொன்னேன். ரைட் நண்பர்களே, இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்கள் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. என்னென்ன நம்ம தேவைகள், என்னென்ன நம்ம எடுத்து வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை சிம்பிளாக சொல்கிறேன். அந்த மழை பெய்யும் போது வீட்டை விட்டு யாரும் வெளில வராதிங்க. அந்த காற்றடிக்கும் போது ஜன்னல் கண்ணாடிகள்லாம், கண்ணாடி ஜன்னல் அப்படின்னா நல்லா டைட்டாக பூட்டி வச்சுருங்க. அதே மாதிரி மழை நல்லா பெஞ்சிட்டு இருக்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய கதவு ஜன்னல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஜன்னல் கம்பிகளை கூட தொடாதீங்க. அப்படி என்ன சொல்கிறது, சில நேரங்கள் நல்லா மழை பெஞ்சிச்சு அப்படின்னா அதில் கூட மின்சாரம், வீட்டுக்குள்ளே கூட மின்சாரம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால் டேமேஜ் ஆன வீட்டுக்குள்ளே யாரும் இருக்காதிங்க. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், நல்ல விஷயம் கேட்டுக்கோங்க. வீட்டில் ஏதாவது சர்டிஃபிகேட்டு இல்லை ration card, voter ID, Aadhaar card இதெல்லாம் பத்திரமா ஒரு கவரில், பிளாஸ்டிக் கவரில் எடுத்து நல்லா க்ளோஸ் பண்ணி டாப்பான இடத்துல வச்சுக்கோங்க. அதே மாதிரி நல்ல தண்ணி, நல்ல காற்றடிக்கிறதுனால கரண்ட் கட் ஆகிடுச்சு அப்படின்னா போரில் தண்ணி வராது. சில நேரங்களில் நமக்கு தண்ணி கூட, சுத்தமான தண்ணி கூட கிடைக்காது. அதனால் இருக்கிற தண்ணியை சேஃப்டி பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் ஒரு டார்ச் லைட்ரு, மெழுகுவர்த்தி, தீப்பெட்டி இதெல்லாம் ஒரு 4-5 தீப்பெட்டி இன்றைக்கே வாங்கி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பள்ளமாக இருக்கிற பகுதியில் யாரும் இருக்காதிங்க, மேலே ஏறிக்கங்க, மாடிகளில் மேலே தங்கிக்கோங்க. அதே மாதிரி மரத்துக்கடியில் மழை பெஞ்சதுக்கப்புறமும் சரி, மழை பெஞ்சிட்டு இருக்கும்போதும் சரி, காற்றடிக்கும் போதும் சரி, மரத்துக்கடியில் நிற்காதீங்க. உங்கள் வீட்டில் இருக்க உயிரினங்களை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கணும். ஒருவேளை உங்கள் வீட்டுக்குள்ள மரங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த மரத்தை சுற்றி எதுவும் வர்றது, அந்த மரத்து பக்கத்தில் வந்துட்டு மின் கம்பிகள், அதாவது போஸ்ட் மரம் இது மாதிரி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த போஸ்ட் மரத்து கம்பியிலையோ அல்லது மரத்துலையோ நம்ம வந்து நம்மளோட வச்சிருக்கக்கூடிய மரம் போய் படாமல் பார்த்துக்கோங்க. அப்படி படுற மாதிரி இருந்துச்சுன்னா வெட்டி விட்ருங்க. அப்படி பட்டுச்சு அப்படின்னா சில நேரங்களில் அந்த மரத்து மூலியமாக கூட கரண்ட் பாஸ் ஆக அந்த இதில் கூட கரண்ட், அந்த மரம் வழியாக கூட நம்ம மேலே கரண்ட் பாஸ் ஆக வாய்ப்பு இருக்கும். அதனால் அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. மரத்துக்கடியில் நம்ம மாட்டு உயிரினங்கள் எதையும் கட்டாதீங்க. அதே மாதிரி வண்டி எதையும் நிப்பாட்டாதீங்க. இப்படி நிப்பாட்டிங்க அப்படின்னா டேமேஜ் ஆகி போய்டும். அதனால் அதையும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. இதெல்லாம் சொல்லணும்னு தோணுச்சு, அதனால் சொல்லியிருக்கேன். நீங்கள் எப்படி ட்ரை பண்ணி எப்படி சேஃப்டியாக இருக்கணுமோ அப்படி சேஃப்டியாக இருங்க. இந்த விஷயம்லாம் உங்களுக்கு நார்மலாகவே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்மளும் ஒரு நம்ம போடுற பதிவுனால ஒரு சில விஷயங்கள் ஒரு சிலர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை போய் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். அதனால் சரி ரைட் இதை சொல்லுவோம் அப்படிங்கிறதால சொல்லியிருக்கேன். நன்றி நண்பர்களே, கண்டிப்பாக அதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள்.